வணக்கம் மக்களே, மருத்துவர் Anburani, அரசு பதிவு பெற்ற சித்த மருத்துவர். எவ்வளோதான் நாம் சர்க்கரை நோய்க்கு, டயபெட்டிஸ்க்கு விழிப்புணர்வு கொடுத்தாலும் இன்னுமே நிறைய மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோய் இருக்குங்க. இருக்கிறது மட்டும் இல்லை, அதுக்கு அவங்க கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அதற்கு எந்த ஒரு ஸ்டெப்ஸுமே எடுக்காமல் அவங்க ஆஸ் யூஷுவல் அவங்க லைஃப்பை வந்து கடந்து போயிட்டுருக்காங்க. ஏன்னா மற்ற நோய் மாதிரி இல்லை இந்த சர்க்கரை நோய். இந்த சர்க்கரை நோய் வந்துட்டா தலைவலிக்காது, காய்ச்சல் வராது, எந்த வந்து உடல் வேதனையும் ஆரம்பத்தில் தெரியாது. ஆனால் இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்துடும். ஆனால் இதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் மக்கள் இருக்காங்க. இன்னுமே அவங்களுக்கு அவேர்னஸ் தேவைப்படுது. அதுக்கு தான் இந்த பதிவு. சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் மக்கள் எதுவுமே செய்யாமல் விட்டுறாங்க. ஆனால் தீவிரம் அடைஞ்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்போ வந்து மருத்துவர் கொடுக்கக்கூடிய மாத்திரைகள் எல்லாத்தையும் நிறுத்திட்டு இவங்க கொய்யா இலை, ஆவாரம்பூன்னு அப்போ வந்து சித்த மருத்துவத்தை தேடி வராங்க. சர்க்கரை நோய் வரக்கூடிய அந்த ஆரம்ப கட்டத்தில் தாங்க நீங்கள் சித்த மருத்துவமனைக்கு வரணும். இந்த சர்க்கரை நோய் இருந்தால் எப்படி இருக்கும், எதை வச்சு டயபெட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக புரியும்படி நான் சொல்கிறேன். முதல் சிம்டம் வந்து அதிகமாக பசிக்கும், பாலிஃபேஜியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சாப்பிட்டுட்டா நமக்கு வந்து அந்த டயர்ட்னஸ் தீந்துரும். மறுபடியும் நமக்கு லஞ்ச் டைமில் தான் வந்து ஃபுட்டை நம்ம தேடுவோம். ஆனால் டயபெட்டிஸ் இருந்தது அப்படின்னா எவ்வளோதான் சாப்பிட்டாலும் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்காது, டயர்ட்னஸ் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதிக தாகம். எவ்வளோ தண்ணி குடித்தாலுங்க தாகமே அடங்காது. அதுக்கு பேர் தான் பாலிடிப்சியா. வெயில் காலத்தில் தாகம் எடுக்கிறது சாதாரணம், ஆனால் இந்த தாகம் எப்பவுமே இருக்கும். அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பாலியூரியா. அடிக்கடி வந்து சிறுநீர் கழிச்சிட்டே இருப்பாங்க. இரவு தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகும். நைட் டைமில் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இல்லையே அப்படின்னு அவங்களுக்கே தோணுங்க. இப்போ நம்ம நிறைய தண்ணி குடிக்கிறோம், அதுக்கேற்ற மாதிரி யூரின் பாஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது நார்மல். ஆனால் கம்மியாக தண்ணி குடித்தாலும் சரி, குளிர்காலம் வெயில் காலம் எல்லா நேரங்கள்லையுமே இரவு நேரத்தில் அடிக்கடி அவங்க வந்து யூரின் பாஸ் பண்ணுவாங்க. இதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சடனாக வந்து 10 கிலோ 15 கிலோ வெயிட் லாஸ் இருக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் உடனடியாக மருத்துவர் அணுகி சரியான மருத்துவம் எடுத்துக்கணும். நீங்களாவே சித்த மருந்துகளை எடுத்துக்கிட்டு இன்சுலின் டிபெண்ட்டாக இருக்கிறவங்க இன்சுலின் போடாமல் ஏதாவது சித்தா ட்ரை பண்ணிக்கிட்டு தயவு செய்து தவறு செய்யாதீங்க. சித்த மருத்துவம் ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் ஆரம்ப கட்டத்தில் எடுக்கணும். இல்லைன்னா நோய் வர்றதுக்கு முன்னாடி தற்காப்புக்கு எடுக்கலாம். நோய் முற்றிய நிலையில் மருத்துவரோட ஆலோசனை ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்களாவே மருத்துவம் பார்த்துக்காதீங்க. தயவு செய்து உணவை அளவோடு எடுத்துக்கோங்க. அதுதான் சர்க்கரை நோய்க்கு முதல் ட்ரீட்மெண்ட். stopdiabetes அப்படின்னு நம்ம சொல்லணுங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் சர்க்கரை நோயாளிகள் அதிகம் இருக்காங்க. கேம்ப் போகிற இடத்துல ரொம்பவே வேதனையாக இருக்குது. கொஞ்சம் கூட மக்களுக்கு அதை பார்த்து பயமே இல்லாமல் இருக்காங்க. எல்லா நோய்க்குமே இது ஒரு கேட்வேயாக இருக்குங்க. அதனால் தயவு செய்து மக்களே, stopdiabetes. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கு, 30 வயதை கடந்த 30+, 40+ ஏஜ் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்க. ரொம்ப அவேர்னஸோடு இருங்க. டயபெட்டிஸ் இருக்குது, நான் டீ குடித்தேன், நான் இப்போ தான் சாப்பிட்டேன், அதனால் ரீடிங் அதிகமாக காமிக்குதுன்னு நீங்களாக முடிவு பண்ணாதீங்க. தயவு செய்து மருத்துவர் அணுகி சரியான மருத்துவம் பார்த்துக்கோங்க. stopdiabetes.